நண்பர்களே, இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தா வேப்பந்தழையை பற்றி தான் வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். இதுதான் வேப்பந்தழை. இந்த வேப்பந்தழையை வயிற்றுல பூச்சி உள்ள அனைத்து நண்பர்களும் நான் சகோதரி சகோதரர்களும் என்ன செய்வீங்கன்னா, ஒரு புடி தழை பறித்து அதை என்ன செஞ்சணும், மிக்சியில் உள்ளதை அம்மியில் அரைக்கணும். அம்மியில் அரைச்சி அதை வந்து வாரத்துக்கு 2 நாள் அதை ஒரு கிளாஸ் 100 ml 150 ml வச்சு நான் அரைச்சி டெய்லியும் அதை குடிச்சிட்டு வந்தேன் உடம்புல எந்த பூச்சியும் இருக்காது, எந்த ஒரு கசடுகளும் இருக்காது, எல்லாமே நீங்கிடும். நீங்கி அதை இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். ரெண்டாவது, ஏதாவது விஷப்பூச்சி கடித்தா கூட உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் பயப்படாமல் நீங்கள் இதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நல்லா பார்த்து இதை குடித்து பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். குடித்து பாருங்கள். குடித்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் கேளுங்க, நான் டீட்டெயில் சொல்கிறேன். ஏன்னா நான் நிறையா குடிச்சிட்டு வரேன், அதனால் எனக்கு நல்லா தெரியுது. தெரியறதால தான் இந்த வீடியோ போடுறேன், இல்லைன்னா போட மாட்டேன். ஒவ்வொரு வீடியோவும் தெரிஞ்சதால தான் போடுறோம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாமே உங்களை நம்பி தான் நாங்கள் வீடியோ போடுறோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். எம்எஸ் மீடியா மறந்துடாதீங்க. அனைத்து உள்ளங்களும் அனைத்து சகோதரிகளும் நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.